இந்த உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளோ இருக்கு, அவ்வளோ கொட்டி கிடக்கு. அதனால ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க. அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
அடியார் உள்ளத்து அன்புக்காக அம்பலவாணன் வருகின்றான். ஆடிய பாதன் ஆனந்த கூத்தன் ஆடி ஆடி வருகின்றான். மழபாடி திருமாணிக்கத்தான் மண்ணில் நடந்து வருகின்றான். கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரி தருகின்றான். அண்ணாமலையான் வருகின்றான், அருளை வாரி தருகின்றான்.